கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே. காக்கா குயில் குருவியும் கருப்பு கருப்பு என்றதாம், கொக்கு புறா அன்னமும் வெள்ளை வெள்ளை என்றதாம். கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே. பட்டாணி அவரை வெண்டையும் பச்சை பச்சை என்றதாம், மாதுளை தக்காளி ஆப்பிளும் சிவப்பு சிவப்பு என்றதாம். கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே. ஆவாரம் பூ சாமந்தியும் மஞ்சள் மஞ்சள் என்றதாம், ஆரஞ்சும் கேரட்டும் ஆரஞ்சு ஆரஞ்சு என்றதாம். கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே. மரத்து பட்டை வேர்களும் பழுப்பு பழுப்பு என்றதாம், நீல நிற வானமோ நீலம் நீலம் என்றதாம். கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே. பறவை விலங்கு பூச்சியும் பூவும் காயும் கனிகளும் ஒன்றாய் சேர்ந்து மகிழ்ந்தன, ஒற்றுமையாய் வாழ்ந்தன. கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே, கும்மாளமாம் கும்மாளம் கொல்லைப்புற தோட்டத்திலே.